வணக்கம் நண்பர்களே. நாம் இப்போ எங்கே வந்திருக்கணும் பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் தஞ்சை பெரிய கோவில் கோபுரத்தை பார்த்துட்டு பாருங்கள். தஞ்சாவூர் பெரிய கோபுரம் சேர சோழர் பாண்டியர் மன்னர்களால் இக்கோயிலானது கட்டப்பட்டது. இதுதான் தஞ்சாவூர் பெரிய நந்தி, பார்த்துக்குங்க கோபுரம். இந்த இடம் எப்படி இருக்குது பார்த்துங்க. மன்னர்களால் கட்டப்பட்டது. சிவசிவாய ஓம் நமச்சிவாய. இந்த கோபுரத்தில் தான் சிவன் இருக்கிறாரு. நந்தி பாருங்க, பெரிய நந்தி. ஓம் நமச்சிவாய, சிவாய நமக, சிவாய நமக. கோபுரம் பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. இதுதான் கொடிமரம்.